இன்று தீரும் நாளை தீரும் இன்று தீரும் நாளை தீரும் என்று பொறுமை காத்திருந்தோம் பகுதி மக்களுக்கு செல்கின்ற பொழுது இன்றைக்கு குறிப்பாக தென்னம்பாளையம் பகுதிக்கு வருகின்ற பொழுது அங்கு மூன்று பாலங்கள் இருக்கின்றன மூன்று பாலங்களையும் சரிபாதியாக குப்பை உள்ளடக்கி ஜனங்கள் வந்து இந்த குப்பையை அள்ளிட்டு போங்க நின்ட்டாங்க என் தொகுதிக்குட்பட்ட குப்பையை துரிதமாக அள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இங்கே அமர்ந்திருக்கின்றோம் எங்கள் குப்பையை அழுவதற்குண்டான மாநகராட்சி நிர்வாகம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் பார்க்கல பார்க்கல சட்டமன்ற புது போராட்டம் இது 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 போராட்டம் போராட்டம் எப்படி நீங்க எடுத்துக்க முடியும் செயற்படு குப்பையெல்லாம் உட்காந்துருக்கு அவ்வளோதான் இருப்பூர் மூணு காசு காலமாக இன்னைக்கு தீர் நாளைக்கு திரு அமைதி காக்கிறோம் இன்னைக்கு ஜனங்கள் இன்னைக்கு உருக்காட்டிட்டாங்க இப்போ நீறுக்காட்டி கேள்வி கேட்குறீங்க நீ குறுக்காட்டி கேள்வி கேட்குற மூச்சு திருப்பிட்டு போக முடியுமா நான் அந்த நியாயமும் உங்களுக்கு வேண்டியது இல்லை தேர்தல் வருகிறக்கான தேர்தலுக்காக செல்றாச்சு இல்லைங்க இந்த ஊர் மக்களுக்கு தெரியும் கேள்வி கேட்குற விஜயனுக்கும் தெரியும் கேள்வி கேட்குற சேனலுக்கும் தெரியும் எல்லா மக்களையும் அரவணைச்சு கொண்டு போனவங்க தெரியும் நான் எல்லா பிரச்சனைக்குமே மக்கள் ஒன்றா நிற்கிறவ தேர்தல் என்பதுக்காக பண்ணுது ஜனங்களுடைய உணர்வுகள் குரலத்த எதிரொலிக்கிறேன் மாற்று திட்டம் வரும் இருக்காங்க அதுக்கு எடுக்க சொல்லி அது வந்து மாநாடு ஆணையாளர் போய் ஒத்தழச்சுனா இல்லையாங்கிறது மாநகராட்சி ஆணையாளர் போய் கேளுங்க ஆணையாளர் போய் கேளுங்க ஒத்தழச்சுனா இல்லையா அப்படிங்க ஆணையாளரை கேளுங்க அவர் பதில் சொல்லிட்டு அவர் மாறுபட்டு அவரும் நான் நேர்ந்த பண்ணிக்கலாம் உங்களுக்கு மேயருக்கு இல்லை அது வேறு மேயருக்கு எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது ஒரு மேயருக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது எனக்கு குப்பை போகணும் அவ்வளோதான் போராட்டத்துக்காக அவங்கள்ட்ட வந்து நான் ஏற்கனவே அவங்கள்ட்ட பேசியாச்சு சம்மந்தப்பட்டவங்க வந்து என்னை அணுகி இருந்தாங்கன்னால் அதுக்கு உண்டான தீர்வு சொல்லிக் கொடுத்துருப்பேன் ரெண்டாவது வந்து அரஸ்ட்டு ஆனதுக்கப்புறம் என்னையை வந்து பார்த்தாங்க அந்த இருவது தலைவர் வந்து பார்த்தாரு சில வழிமுறைகளை சொல்லி அதுக்கு உண்டான தீர்வோடு மக்கும் குப்பை மக்காத குப்பைக்கு மக்காத குப்பை அங்கே போடுறதுக்கு அவங்ககிட்ட வாங்கி கொடுத்து அவங்க போட்டுருக்குறாங்க முதலிப்பாளையம் ஆறு மாதம் அதாவது நான் ஒரு மனிதன் வந்து சாப்பிட்டானா கழிவுப்பொருள் வெளியே தான் போகு உள்ளே அடைக்கி வச்சிட்டு இருக்க முடியாது ஆறு மாத காலமாக போராட்டங்கள் எதுவும் இல்லை பொதுவில் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லியாச்சு ஆணையாளர் சொல்லியாச்சு சில வழிமுறைகளில் குப்பை கொட்டுறதுக்கு இடம் இருக்குதுன்னு சொல்லியாச்சு அந்த இடத்துல சொல்ல முடியாது நான் அதை சீர்தூக்கிப்பா பார்த்தா கொண்டு போன பிரச்சனை அது அவர்கிட்ட போய் கேளுங்க நான் சட்டமன்ற மாவட்ட அமைச்சரே மற்றவங்கள வம்புக்களுக்கு வேண்டாம் மாவட்ட அமைச்சரு அமைச்சருங்கிற மேயருங்கிறத வம்புகளுக்கு வேண்டாம் இது உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற விஷயம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் போது வீட்டில் தூங்கிட்டு இருக்க முடியாது சில நேரங்கள் வரும்போது நம்மளுடைய அச்சா அது கேள்வி கேட்கும்போது சில விஷயங்கள் அதான் வேண்டாம்னு சொன்னேன் நான் நீ என்ன வேணா நான் பதில் சொல்றேன் அப்படி இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல மாட்டேன் பேசி தீர்வு வேணுதான்னு நான் மேயர் நான் எதுக்கு சொல்ல போறேன் நான் மேயர்ங்கிறது வந்து நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் ஆணையாளர்கிட்ட கலெக்டர் சில விஷயங்கள் பேசியிருக்கிறோம் அதை அமுல்படுத்த சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறோம் அவன் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாங்கள் மாசம் ஓடிருச்சு அதெல்லாம் முதல் ஆட்டோமேட்டிக்கலாம் போயிடுச்சு முதல் எழுந்து போகாமல் இருக்குமா பேசுறீங்க வந்து போகாம இருக்குமா அதுக்கு ஒரு தீர்வு வச்சிருப்பாரு அவரு ஒரு தீர்வு வரும் ஒரு ஒரு தீர்வு ஒரு இல்லை இன்றைய பிரச்சனை என்ன அது வந்து ஒரே நாளில் வந்து முதல்வர் வந்து தீர்வு காண முடியாது அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அது கண்டிப்பாக அறிவிப்போம் நேற்று அரசு அறிவித்த இருபத்தி ரெண்டு வருஷமாக போராட்டம் நேற்று அடிச்சாரு புறம் கொடுத்தாரு சந்தோஷமா இருக்கும் அதே மாதிரி இதுக்கு தீர்வு வரும் திமுக நிர்வாகத்தை கண்டிக்கல இன்னும் கண்டிக்கவே கண்டிக்கவில்லை தெளிவாக புரிஞ்சுக்கங்க குப்பை அல்லனுதான் உட்காந்துருக்குறோம் கண்டிச்சு போராட்டம் இல்லை இந்த குப்பை அல்லனுதான் உட்காந்துருக்குறோம் தயவு செய்து வந்து திசைப்பாதீங்க அது வரும் அது அதாவது ஆமா உண்மைதான் சொல்றேன் இப்போ கொட்டிட்டு இருக்காங்க சில பக்கம் கொண்டு போய் இந்த மாதிரி குமுக்களை கொட்ட வேண்டாம் நம்ம மாதக்கணக்கு விட வேண்டாம்னு நான் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சா தெரியாது மாதக்கணக்கில் வரும்போது தெரியும் அந்த மாசக்கணக்கு அந்த குப்பையை தேக்கி வைக்க வேணான்னு சொல்கிறேன் அவ்வளோதான் கொற்றக்கு தீர்வு இருக்குது போய் கொட்டிகிட்டு இருக்கிறாங்க கொட்டுலன்னு சொல்ல முடியாது கொற்றக்கு தீர்வு இருக்குது ஒரே இடத்துல வந்து கும்பிச்சு வைக்க வேண்டாம் உடனுக்குடனே வந்து ஒரு மூணு நாள் குப்பையாக கொண்டு போயிருங்க ஒரு நாலு நாள் குப்பையை கொண்டு போயிருங்க மாசக்கணக்கு ஒரு இடத்துல கொட்ட வேண்டான்னு தான் நிர்வாகத்துக்கு வேண்டுகோள் நாங்கள் போராட்டம் நடத்தல பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்